அம்மா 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 அம்மா. மாமதுரை மீனாட்சி மாணிக்க வள்ளியம்மா, மாமதுரை மீனாட்சி மாணிக்க வள்ளியம்மா, மங்கையர்க்கரசினியே மதுரைக்கு அரசி அம்மா. மாமதுரை மீனாட்சி மாணிக்க வள்ளியம்மா, மங்கையர்க்கரசினியே மதுரைக்கு அரசி அம்மா. மாமதுரை மீனாட்சி. வெள்ளிக்கண்டை கண்ணழகி துள்ளி செல்லும் மானழகி, அள்ளி தரும் அன்பழகி தங்கத்தமிழ் பேரழகி. வெள்ளிக்கண்டை கண்ணழகி துள்ளி செல்லும் மானழகி, அள்ளி தரும் அன்பழகி தங்கத்தமிழ் பேரழகி. மாமதுரை மீனாட்சி மாணிக்க வள்ளியம்மா, மங்கையர்க்கரசினியே மதுரைக்கு அரசி அம்மா. மாமதுரை மீனாட்சி. வைகை நதிக்கரையோரம் வாகாய் நீ வீற்றிருப்பாய், பொய்கையிலே தாமரை போல் பூத்து சிரித்திருப்பாய். வைகை நதிக்கரையோரம் வாகாய் நீ வீற்றிருப்பாய், பொய்கையிலே தாமரை போல் பூத்து சிரித்திருப்பாய். மலையத்து வசனுக்கு மகளாய் பிறந்து வந்தாய், மலையத்து வசனுக்கு மகளாய் பிறந்து வந்தாய், திக்விஜயம் செய்து வந்தாய், திக்கெட்டும் வென்று வந்தாய். திக்விஜயம் செய்து வந்தாய், திக்கெட்டும் வென்று வந்தாய். மாமதுரை மீனாட்சி மாணிக்க வள்ளியம்மா, மங்கையர்க்கரசினியே மதுரைக்கு அரசியம்மா. மாமதுரை மீனாட்சி. அம்மா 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 அம்மா.
சுந்தரரை கண்ட பின்னே, சுந்தரரை கண்ட பின்னே சொக்கிப் போய் காதல் கொண்டாய். சுந்தரரை கண்ட பின்னே சொக்கிப் போய் காதல் கொண்டாய். மனம் போல் மனம் முடித்தாய், மதுரையை ஆண்டு வந்தாய். சுந்தரரை கண்ட பின்னே சொக்கிப் போய் காதல் கொண்டாய். மனம் போல் மனம் முடித்தாய், மதுரையை ஆண்டு வந்தாய். மீனாள் உன் பெயர் சொன்னால் தேனாறு ஓடுதடி. மீனாள் உன் பெயர் சொன்னால் தேனாறு ஓடுதடி. தானாக வினைகள் எல்லாம் காணாமல் போகுதடி. தானாக வினைகள் எல்லாம் காணாமல் போகுதடி, காணாமல் போகுதடி. மாமதுரை மீனாட்சி மாணிக்க வல்லியம்மா மங்கையர்க்கரசினியே மதுரைக்கு அரசியம்மா மாமதுரை மீனாட்சி. பூவை உன்னை பார்த்திருந்தால், பூவை உன்னை பார்த்திருந்தால் பூ உலகம் மறக்குதடி. பூவை உன்னை பார்த்திருந்தால் பூ உலகம் மறக்குதடி. பாவை உன்னை பாடி வந்தால் பாவமெல்லாம் கரையுதடி. பூவை உன்னை பார்த்திருந்தால் பூ உலகம் மறக்குதடி. பாவை உன்னை பாடி வந்தால் பாவமெல்லாம் கரையுதடி. நீ ஏந்தும் கிளியாக நான் மாறக்கூடாதோ? நீ ஏந்தும் கிளியாக நான் மாறக்கூடாதோ? உன் காலடியில் ஒரு மலராய் நான் சேரக்கூடாதோ? உன் காலடியில் ஒரு மலராய் நான் சேரக்கூடாதோ? உன் காலடியில் ஒரு மலராய் நான் சேரக்கூடாதோ? நான் சேரக்கூடாதோ? மாமதுரை மீனாட்சி மாணிக்க வல்லியம்மா மங்கையர்க்கரசினியே மதுரைக்கு அரசியம்மா மாமதுரை மீனாட்சி மாணிக்க வல்லியம்மா மங்கையர்க்கரசினியே மதுரைக்கு அரசியம்மா மாமதுரை மீனாட்சி.
அம்மா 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 அம்மா.